மஞ்சனகொரை பகுதியில் உள்ள மின்மயானத்தை சீரமைத்து தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் உதகை அடுத்த மஞ்சனகொரை பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், இங்கு உள்ள மின் மயானமானது மிகவும் அசுத்தமாகவும் பராமரிப்பின்றி உள்ளதாகவும், மேலும் மின் மயானம் பகுதியில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும், இதனால் அப்பகுதி மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், மாவட்ட நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என கூறி நாம் தமிழர் கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
போதுமா?
இது இல்லை, லெட்டரில் என்ன இருக்கோ அதை பற்றி தான்.
வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார். மஞ்சனகொரை பகுதியில் மின்மயானம் செயல்பட்டுட்டு வருது. அந்த மின்மயானம் வந்து சரியான முறையில் பராமரிக்கப்படுறதில்ல. அங்கே போனாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா துர்நாற்றம் பெரிய அளவில் வீசுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்குண்டான இப்போ ஒரு பிணை எரிக்கிறாங்க அப்படின்னா கூட அதுக்குண்டான தொகையெல்லாம் சரியான முறையில் வாங்குறவர்கள் 6000 ரூபா 6500 ரூபா வாங்குற அவர்கள் அதை சரியாக பராமரிக்கிறது இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து சுற்றி வசிக்கக்கூடிய பகுதியில் இதை வச்சுருக்காங்க. வைக்கும்போது அந்த துர்நாற்றம் வீசும்போது நோய் தொற்றுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புகைக்கூண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு தாழ்வான பகுதியில் இருக்கனால அந்த புகையை வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து சுவாசிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இதனால் நோய் தொற்றுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி மனு கொடுத்துருங்க. அவங்க உடனே இந்த மாதிரி விஷயம் எங்களுக்கு இது வரைக்கும் மனுவாக வரல, இதான் முதல் முறையாக வந்திருக்கு. அதனால் நாங்கள் உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கும். நன்றி.